Meezan Time நேயர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டு மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிலிப்பைன் நாட்டையே சுருட்டி போட்ட சூறாவளி, போதாதுக்கு வெள்ள பிரளயம், பல மனித உயிர்களை காவு கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இயற்கை பேரழிவு தான் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு சிறை கூண்டுல வந்து வன்முறை வெடித்ததுல முப்பத்தி மூணு பேர் பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவமும் பதிவாச்சு வேறொரு நாட்டுல. பிலிப்பைன் நாடு கடந்த சில நாட்களாக பயங்கரமான சூறாவளி என்ற பேரழிவாலும் வெள்ள பிரளயத்தாலும் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மாலையாகும் பொழுது இருநூத்தி முப்பது கிலோமீட்டர் மணி வேகத்துல வந்து ஃபாங்வோங் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சூறாவளி அந்த நாட்டை தாக்கிய சம்பவம் பதிவாச்சு. ரொம்ப வேகமான சூறாவளி என்பதனால அதிகமான சேதங்கள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு போகணும் அப்படின்னு ஒரு கட்டளை பிறப்பிச்சதுக்குனுங்க மக்களும் புத்தி சாதுரியத்தனமாக கிட்டத்தட்ட பனிரெண்டு லட்சம் மக்கள் உடனடியாக இரவோடு இரவாக தமது இடங்களை விட்டும் தமது வீடுகளை காலியாக்கிவிட்டு சென்ற சம்பவத்தை பார்க்க முடிந்தது. சென்ற வாரம் இதைவிட சோகமான சம்பவங்கள் பதிவாச்சு. அதுதான் தொடர்ச்சியான சூறாவளி, தொடர்ச்சியான வெள்ளப்பிரளயம். அந்த சூறாவளியோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்மேகி என்று சொல்லப்படுகின்ற சூறாவளி வீசியதுல வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டதுல கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை அந்த நாட்டுல ஏற்படுத்தி இருந்தது. பல நூறு பேர் காணாமல் போன சம்பவம், கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்தி அறுபதனாயிரம் பேர் தமது வீடுகளை இழந்து தங்குமிட தங்கல் முகாம்கள்ல தங்க வைத்த சம்பவமும் பதிவாச்சு. பாதுகாப்பான இடங்களுக்கு அவங்க நகர்த்தப்பட்டதாகவும் செய்திகள் பார்க்க கிடைத்தது. இப்படி தொடர்ச்சியான வெள்ளப்பிரளயம், தொடர்ச்சியான சூறாவளி ஒவ்வொரு பேர்ல பிலிப்பைன் நாட்டை வந்து தாக்குகின்ற சந்தர்ப்பம் அமைஞ்சிருந்ததால இப்போது அந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை காலமாக மாறி இருக்குது. இதுல மற்றும் ஒரு சோகமான செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பதற்கும் இவர்களை மீட்கின்ற பணியில ஈடுபட்ட ஆறு இராணுவ வீரர்கள் உயிரிழந்த சம்பவமும் பதிவாச்சு. இவர்களுடைய ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதுனால இந்த அசம்பாவிதம் நடந்ததாக சொல்லப்படுது. இந்த சூழ்நிலை பற்றி தேடி பார்த்ததுல வருஷத்துக்கு இருபது தடவைக்கு மேல எரிமலை வெடிக்கிறது, சூறாவளி வீசுறது, வெள்ள பிரளயம் இப்படின்னு சொல்லி பல்வேறு விடயங்களால இந்த நாடு அல்லோல கல்லோலப்படுகின்ற சூழ்நிலை உருவாகி இருப்பதையும் காண கிடைத்தது. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகப்படியான நீர்வீழ்ச்சி, அடுத்தது முறையான சாலைகள் கிடையாது, முறையான ஆறுகள் கிடையாது, அவைகளை சரியாக பயன்படுத்துவது கிடையாது, ஆங்காங்கே தங்கு தடை இல்லாமல் நீர் ஓடுவதற்கான எந்த வசதியும் அரசு செய்வதில்லையாம், வடிகான்கள் முறையாக இல்லை. இப்படி தரமில்லாத வாய்க்கால்கள், தரமில்லாத கால்வாய்கள், தரமில்லாத வடிகான்கள் இருப்பதாக சொல்லப்படுது. என்ன காரணம்? அங்கேயும் ஏதோ ஒரு அரசியல்வாதி ஊழலோட சம்பந்தப்பட்டிருப்பான். தரமாக போடு அப்படின்னு சொல்லி பணம் ஒதுக்கப்பட்டா ஏதோ ஒன்றை செய்து போட்டு தனது வங்கி கணக்குல அவைகளை பத்திரம் பண்ணுகின்ற கலாச்சாரம் இருந்திருக்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுது.
என்னதான் இருந்தாலும் அந்த நாடு இருக்கின்ற அமைவிடம் ஒரு சிக்கலானதாகவும் சொல்லப்படுது. எரிமலை வெடிக்கிறது, பூகம்பம் ஏற்படுகிறது, நில அதிர்வு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் சொல்லப்படுது. இந்த ஆண்டு பத்தாம் மாதம் முதலாம் திகதி நில அதிர்வு ஒன்று ஏற்பட்டிருக்குது. அதே போன்று ஒன்பதாம் மாதம் முப்பதாம் திகதி அல்லது முப்பத்தோராம் திகதி வந்து நில அதிர்வு ஏற்பட்டதுல எழுபது பேர் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. ஒரு சாதாரண நில அதிர்வுகள் அங்கு இடம்பெறுவதில்லையா, சுனாமி அச்சுறுத்தல் விடுகின்ற அளவுக்கு நில அதிர்வுகள் ஏற்படுவதாக சொல்லப்படுது. இதனால் அவங்களுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு வீழ்ச்சி அடையுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலக வங்கியினுடைய அறிக்கை சொல்லுது கிட்டத்தட்ட மூணு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற அனர்த்தங்களால் நாட்டுக்கு சேதம் ஏற்படுவதாகவும், இது வந்து கிட்டத்தட்ட சாலைகள், பாலங்கள், அதே போன்று உட்கட்டமைப்புகள்ல மின் தடைபடுவதற்கான பல்வேறு காரணங்களையும் சேதாரங்களையும் அது உண்டு பண்ணுவது போல, விவசாய பகுதிகள் எடுத்துக்கொண்டா ஆரியலோல அவைகளுக்கும் சேதம் ஏற்படுவதாகவும், வர்த்தகம் சுற்றுலாத்துறைகள் பாதிக்கப்படுவதாகவும், ஒட்டுமொத்தத்துல இதுக்கு பிற்பாடு வந்து பயங்கரமான நோய்களால் பீடிக்கப்படுவதும், அதே போன்று சுகாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவம் சார்ந்த பல்வேறு செலவுகள் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இப்போது பிலிப்பைன் நாடு மிக மோசமான ஒரு அழிவினை சந்திச்சிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான விடயம். இந்த நாடு கூடிய சீக்கிரம் இந்த அனர்த்தங்களிலிருந்து வெளிவந்து அவங்களோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, மற்ற செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈக்குவாடர் என்று சொல்லப்படுகின்ற நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு சிறைச்சாலையில வன்முறை வெடித்ததன் காரணமாக முப்பத்தி மூன்று கைதிகள் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இவர்களோட மரணங்கள் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூச்சு திணறல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூச்சு திணறலுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தூக்குல தொங்க வச்சு படுகொலை செய்ததாகத்தான் சொல்லப்படுது. சிறை கைதிகளுக்கு இடையிலே ஏற்பட்ட முறுகலும் தகராறும் ஒரு பிரச்சனையும் தான் இதுக்கான காரணம் என்ன நம்பவா முடியுது. அதி பாதுகாப்புடைய ஒரு சிறைச்சாலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிறைச்சாலையில வெடித்த வன்முறையின் காரணமாக ஒரு போலீசார் படுகொலை செய்யப்பட்ட சம்பவமும் பதிவாக இருக்குது. உடனடியாக அதிரடி படைகளை சிறைச்சாலைக்குள்ள அனுப்பித்தான் இந்த வன்முறையை கட்டுப்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. இந்த வன்முறை வெடிப்பதற்கான மிக முக்கியமான காரணம் என்னவாக இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக முக்கியமான தாதாக்களை வந்து இந்த சிறையிலிருந்து புதிதாக கட்டி அதிகூடிய பாதுகாப்பு சிறைச்சாலைக்கு அனுப்புறதுக்கான ஏற்பாடை அரசு செய்ததாக சொல்லப்படுது. இதுக்கு அரசு பழி வாங்கணும் என்பதற்காகத்தான் இந்த வன்முறையை கட்டவிழ்த்து இது போன்ற படுகொலை செயலை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கு. என்னடா புதினமாக இருக்குது, எங்குமே கேள்விப்படாத சரித்திரமா இருக்கு இல்லையா? இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிறைச்சாலையில் இருக்கின்ற அனைவருமே சர்வதேச அளவுல வந்து பல்வேறு போதைப் பொருட்களை கடத்தல் செய்கின்ற, வியாபாரம் செய்கின்றவர்கள், பல்வேறு மாஃபியாக்களோடு தொடர்பில் இருக்கின்ற பாதாள உலக குழுக்களோடு சம்பந்தம் உள்ளவங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. இது ஒண்ணு புதுசு கிடையாது அவங்களுக்கு. இந்த ஆண்டு இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் சிறை கைதிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாக இருக்குது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் அளவுல இது போன்ற தாக்குதல் ஒன்று, வன்முறை ஒன்று வெடிச்சதுல வந்து கிட்டத்தட்ட பதிமூணு சிறை கைதிகளும் ஒரு அதிகாரியும் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாச்சு. அங்கும் மூன்று மிக முக்கியமான தாதாக்களை வேறொரு சிறைச்சாலைக்கு அனுப்புவதற்கான முயற்சி எடுத்த போதுதான் இந்த ஒரு சம்பவம் நடந்து முடிந்ததாக சொல்லப்படுது. சென்ற ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட முன்னூறு கைதிகள் இவ்வாறான வன்முறைகள்ல கொல்லப்பட்டதாக சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் அளவுல நடந்த வன்முறையில கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டு முப்பதுக்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைந்த சம்பவம் பதிவானது. இது அவர்களுடைய கலாச்சாரமா மாறியது. இது காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிறைச்சாலைக்குள்ள இருக்கின்ற கைதிகளை கையாள்றது, இந்த சிறைச்சாலையில் இருக்கின்றவர்களை ஹேண்டில் பண்றது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெக்சிகோ மற்றும் கொலம்பியா நாட்டை சேர்ந்த பாதாள உலக குழுக்களை சேர்ந்தவங்க, போதை வர்த்தகங்களை ஈடுபடுறவங்க தான் இவங்களை இயக்குவதாக சொல்லப்படுது. ஆண்டுக்கு ஐநூறு, ஆண்டுக்கு முன்னூறு வன்முறைகளை ஒரு சிறை கைது இறப்பதாக இருந்தால் என்னவென்று இதை சொல்வது என்பதுதான் புரியல. தூக்குல போட்டு படுகொலை செய்யற அளவுக்கு என்னடா மரண தண்டனையா நிறைவேற்றுதீங்க அப்படின்னு ஒரு யோசனை உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? எப்படி கயிறு போச்சு, எப்படி தூக்குல போட்டாங்க, அதிகாரிகள் எங்கே இருந்தாங்க, எதனால அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் சிந்திக்கிறதுக்கே முடியாமல் இருக்குது. சினிமா படங்கள்ல கூட சினிமால கூட இப்படியான கதைகளை பார்க்க முடியல. எனவே இவ்வளவு தூரம் போதை கடுமையானவங்க, போதை வர்த்தகத்துல ஈடுபடுவங்களோட அட்டகாசம் america நாட்டிற்கு சவாலாக இருந்திருக்கு அப்படின்றது தெரிய வருது. எனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு மத்திய கிழக்குல வந்து குண்டு போடுறது, மத்திய கிழக்கு நாடுகளை அடக்குறது, ஒடுக்குறது இதெல்லாம் விட்டு போட்டு உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற லத்தீன் அமெரிக்கா நாடுகளுடைய இது போன்ற பிரச்சனைகளை தீர்த்து வச்சாலே உங்களுக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கிடைக்கிறதுக்கு இந்த உலகமே முன் வந்து உங்களுக்கு பரிந்துரை செய்யும். எனவே மத்திய கிழக்கு நாடுகளை கொஞ்சம் அமைதியை இருக்கட்டும் விட்டு போட்டு இந்த விவகாரம் கொஞ்சம் பார்க்கலாமே. சிறை கைதிகளுடைய உரிமைகள் என்ன, சிறை கைதிகளை எப்படி பாதுகாக்கணும், இந்த சிறைக்கு தேவையான பாதுகாப்புகளை எப்படி பலப்படுத்துற அப்படின்ற விஷயங்களை நீங்களும் செய்யலாம். எனவே போதைக்கு எதிராக america பல்வேறு நடவடிக்கைகளை எடுப்பது என்பது ஆரோக்கியமான விடயம். இப்போது நடுக்கடல்ல வச்சு படகுகள் மர்மமாக வருகின்ற பொழுதோ போதைப் பொருட்களை சம்மந்தப்பட்டவங்க என்ற விஷயங்கள் உளவுத்துறை மூலம் தெரிய வந்தா கடல்ல வச்சே சாத்திருவாங்க. ஒரு ஆரோக்கியமான விடயம். மேற்கொண்டு பல்வேறு விஷயங்களை america பல்வேறு நாடுகளோடு இணைந்து லத்தீன் அமெரிக்கா நாடுகளோடு சேர்ந்து பல்வேறு போதைக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கட்டும் என்று கூறி சிறை கைதிகளுடைய உரிமைகளை பாதுகாப்பதோடு சிறைக்குள்ள எப்படி போன் போகுது, சிறைக்குள்ள எப்படி கயிறு போகுது, சிறைக்குள்ள உள்ளவங்களை வெளிநாட்டில் இருக்கின்ற பாதாள உலக குழுக்கள் கையாளுறாங்களாக இருந்தா அந்த நாட்டினுடைய அரசுக்கு என்னதான் இங்கு வேலை, சிறை கைதிகளுக்கென கட்டிடங்கள், சிறை கைதிகளுக்கென அரச பணம், இவர்களை திருத்தி நல்ல முறையில மக்களோட சமூகத்துல சேர்க்கின்ற பணிகளை செய்ய வேண்டிய இடத்துல இப்படியான சம்பவங்கள் அரங்கேறுவதை எப்படி இந்த அரசு அனுமதிக்குது என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. அனைத்து நாடுகளும் நிம்மதியாக தூங்குகின்ற, உறங்குகின்ற, நிம்மதியாக வாழுகின்ற ஒரு சூழல் உருவாகட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.